இப்போ பார்த்துட்ருக்க இந்த பிளான்ட்டு ஜினியாங்க. இந்த பிளான்ட் வளர்க்குறது ரொம்ப ஈஸி. சீட்ஸ் வந்து கொஞ்சம் இருந்தால் கூட தூவிட்டால் அவ்வளோ அழகாக ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியதான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, மல்டி பெட்டல்ஸ் இருக்குது. இப்போ வந்து ஹைப்ரிட் வேறு ஜினியாஸ் நிறைய வந்துருச்சு. இது வந்து நாட்டு ஜினியாங்க. சீட்ஸ் வந்து உங்களுக்கு போட்டோடனே ரொம்ப ஈஸியாக முளைக்கும். இது வந்து பிங்க் கலர் மட்டும் கிடையாது, ஒயிட்டு, ரெட்டு, ஈவன் பிங்க்லேயே மல்டி ஷீட்ஸில் நிறைய இருக்குது. நீங்கள் செடியிலேயே பூக்களை வந்து இப்படி காய் விட்டுட்டா கூட உங்களுக்கு சீட்ஸ் அப்படியே இருக்குங்க. நீங்கள் காஞ்ச சீட்ஸை நீங்கள் கரெக்டாக கலெக்ட் பண்ணிவிட்டு மட்டும் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் நான் சொல்கிறேன் பாருங்களேன், அதில் நீங்கள் கிள்ளி விட்டால் உங்களுக்கு மேரிகோல்டாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் உங்களுக்கு இப்படி பிச்சா உங்களுக்கு வரும் இல்லையா? ஸோ அதே போல் தாங்க கீழே உள்ளே அந்த பெட்டல்ஸ்குள்ளதை மட்டும் நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு ரிமைனிங் போர்ஷனை நீங்கள் அப்படி தூவி விட்டால் கூட போதும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி உதிருது பார்த்தீங்களா, இதுதான் அதோட சீட்ஸு. இதை நீங்கள் சும்மா சாயிலில் நல்லா எந்த சாயிலில் போட்டாலுமே நல்லாவே வரும். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு லைட்டாக மணலில் வந்து, ஏன்னா வந்து ரொம்ப காற்று அடிச்சிச்சுன்னா சீட்ஸை வந்து காற்று பரத்தி கொண்டு போயிடும். அதனால் இப்படி தூவி விட்டுட்டு மேலாப்பில் ஜஸ்ட்டு மணலை மட்டும் லைட்டாக போட்டு விட்டுருங்க. கொஞ்ச நாள் கழித்து சூப்பராகவே உங்களுக்கு நல்லா எல்லாமே முளைக்குங்க. ஸோ இது அந்த மாதிரி போட்டு தான் போட்டது எல்லாமே ரொம்பவே முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நான் கலர்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த ஒயிட் அண்ட் பிங்க் தான். இது போக வேறு கலர்ஸ் அடுத்தது அப்டேட் பண்ணுறேன். இந்த ரெண்டு கலர்ஸ்க்கான Zinnia seeds வந்து சேலுக்கு இருக்குது. சீட்ஸ் வேணுங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுக்குறேன். நன்றி.